ஆவடி அருகே உள்ள திருமுல்லைவாயல் பகுதியில் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் பூட்டியிருந்த வீட்டின் உள்ளே தந்தை, மகள் இருவரும் சடலமாக மீட்டெடுக்கப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்து காவல்துறை விசாரணை நடத்தி வந்த நிலையில் தற்போது பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 37 வயதான சிந்தியா என்பவர் தனது கணவரை பிரிந்து அவரது தந்தையுடன் வசித்து வந்தார். இவருக்கு டாக்டர் சாமுவேல் எபினேசர் என்பவருடன் இன்ஸ்டாகிராம் மூலம் முதல் பழக்கம் ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஓரிக்கை கிராமத்தைச் சேர்ந்த சாமுவேல் எபினேசர் ஆஸ்திரியா நாட்டில் மருத்துவம் படித்துவிட்டு சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் பணியாற்றி வருகிறார். சிந்தியா, சாமுவேல் எபினேசர் இருவருக்கும் இன்ஸ்டாவில் தொடங்கிய நட்பு பின்னர் காதலாக மலர்ந்தது. இதனால் இருவரும் கடந்த 5 ஆண்டுகளாகவே திருமுல்லை வாயிலில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் திருமணம் செய்யாமலேயே ஒன்றாக வாழ்ந்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கிடையே சிந்தியாவின் தந்தை சாமுவேல் சங்கருக்கு சிறுநீரக நோய் பாதிப்பு ஏற்பட்டு கடுமையாக அவதிப்பட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் சிந்தியாவின் தந்தை சாமுவேல் சங்கருக்கு சிகிச்சை அளித்துள்ளார். மருத்துவர் எபினேசர் இந்த சிகிச்சைக்காக சிந்தியாவும் அவரது தந்தையும் சாமுவேல் எபினேசருடன் அவர் வசித்து வந்த அடுக்குமாடி குடியிருப்பிலேயே தங்கியுள்ளனர். இந்நிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் சிகிச்சை பலனின்றி சாமுவேல் சங்கர் வீட்டிலேயே உயிரிழந்தார். இதனால் அதிர்ச்சியுற்ற சிந்தியா எபினேசருடன் தகராறில் ஈடுபட்டார். அப்போது இருவருக்கும் இடையே கைகலப்பும் ஏற்பட்டது. இதில் சாமுவேல் எபினேசர் சிந்தியாவை கீழே தள்ளிவிட எதிர்பாராத விதமாக அவரது தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தந்தையும் மகளும் அடுத்தடுத்து உயிரிழந்ததால் அதிர்ச்சியான மருத்துவர் எபினேசர் இருவரின் சடலங்களையும் படுக்கை அறையில் வைத்துவிட்டு ரசாயனம் தெளித்துவிட்டு ஏசியும் ஓடவிட்டு அங்கிருந்த வீட்டையும் பூட்டிவிட்டு அவரது சொந்த ஊருக்கு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. வாரம் ஒருமுறை வீட்டுக்கு சென்ற அவர் சடலங்கள் அழுகி துர்நாற்றம் வீசாமல் இருக்க மீண்டும் மீண்டும் ரசாயனத்தை தெளித்து வந்திருக்கிறார். இப்படியே 5 மாதங்கள் வரை இந்த விவகாரம் வெளியே தெரியாமல் இருந்தது. ஆனால் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகைக்கு கூட சிந்தியாவை தொடர்பு கொள்ள முடியாத அவரின் உறவினர்கள் ஒரு கட்டத்தில் நேராக திருமுல்லை வாயிலில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புக்கு சென்றனர். அப்போது வீடு பூட்டி இருந்ததோடு அதனுள்ளே இருந்து துர்நாற்றமும் வீசியது. இதனையடுத்து அவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்ற காவல்துறையினர் தந்தையும் மகளையும் சடலமாக மீட்டனர். மேலும் மருத்துவர் சாமுவேல் எபினேசரையும் கைது செய்தனர்.
இதற்கிடையே மருத்துவர் எபினேசர் தங்கியிருந்த வீடு பிரபல சாமியார் அருள்வாக்கு அன்னபூரணிக்கு சொந்தமானது என்ற தகவல் மேலும் பரபரப்பை உண்டாக்கியது. சமீபத்தில் 4வது திருமணம் செய்த அருள்வாக்கு அன்னபூரணி அவராக பிரச்சனையை தேடி போகாவிட்டாலும் பிரச்சனைகள் அவரை சுற்றி வருவது வாடிக்கையாகவே தொடர்கிறது. தந்தை மகள் சடலங்களாக மீட்டெடுக்கப்பட்ட அதே வீட்டில்தான் சாமியார் அன்னபூரணியின் முதல் கணவரும் உயிரிழந்தார் என்பது மற்றுமோர் அதிர்ச்சி தகவல்.